வணக்கம் ஸ்டூடெண்ட்ஸ், SRI Balaji Kandasamy. இப்போ ஒரு நல்ல ஒரு நியூஸ் போயிட்டுருக்கு பாருங்கள். டிஆர்பி போர்டு அடுத்தடுத்து தன்னுடைய வேலைகள் வந்து பர்ஃபெக்டாக செஞ்சுட்டு இருக்காங்க. அடுத்து டெட் நோட்டிஃபிகேஷன் கொடுக்க போகிறாங்க அப்படிங்கிறது எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. இப்போ முதல்ல இப்போ கொடுத்துருக்கிற தகவல் என்ன அப்படின்னா, எஸ்ஜிடியோட ஃபைனல் கீ ரிசல்ட்டு இப்போ கொடுத்துட்டாங்க. இங்கே பாருங்கள், ஃபஸ்ட்டு இப்போ இந்த ஸ்க்ரோல் போயிட்டு இருக்கு பார்த்தீங்களா, வாட்ஸ் நியூ இந்த சைடில் இருக்கக்கூடியதில் முதல்ல வந்தது வந்து பத்திரிகை செய்தி. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா பத்திரிகை செய்தி. ஃபஸ்ட் நான் கிளிக் பண்ணிட்டேன். இதை கிளிக் பண்ணும்பொழுது உள்ளே போயிட்டிங்க அப்படின்னா டவுன்லோட் அகைன். நான் ஏற்கனவே ஒரு டைம் டவுன்லோட் பண்ணியிருந்தேன். என்ன சொல்லியிருக்காங்கன்னா, 2023 to 24 வரைக்கும் அந்த ஆண்டிற்கான இடைநிலை ஆசிரியர் தேர்வுக்கான ஆசிரியர் தேர்வு வாரியத்தின் அறிவிக்கை இந்த நாளில் கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லி முடிச்சுட்டு, அப்ஜெக்ஷன் சொல்கிறதுக்கான டேட்டு 28/3/2025 அன்றைக்கி அப்ஜெக்ஷன் டிராக்டரும் விட்டுருந்தாங்க. சரிங்களா, ட்ராக்கர். இப்போ இது என்னென்னா, இதனுடைய விடை குறிப்பு 28/3 முதல் 3 அதோடைய இதுக்கு வந்து அப்ஜெக்ஷன் சொல்ல சொல்லிட்டு முடிச்சதுக்கப்புறம் பார்ட் பியில் தமிழ் மொழி வினாக்கள் கொண்ட வினாத்தாளில் எழுதிய அனைத்து தேர்வுகள் பெற்ற மதிப்பெண்கள் இறுதி விடை குறிப்புடன் இன்று வெளியிடப்படுகிறது. மேலும் பாடவல்லுநர்களின் முடிவே இறுதியானது என்று அறிவிக்கப்படுகிறது. மேற்கொண்டு எந்தவித ஆட்சேபனைகளும் ஆசிரியர் தேர்வு வரையும் ஏற்க இயலாது. பாட வல்லுநர்களின் முடிவு இதுவே இறுதி. சரி, இங்கே என்னென்னா 12/4 இன்னைக்கு டேட் கொடுத்துருக்காங்க. ஓகே, அதில் நமக்கு இந்த வாட்ஸ் நியூவில் போயிட்டு இருக்கப்போ 12/4/2025க்கு அப்புறம் ரெண்டாவது ஃபைலாக இருக்குது பாருங்கள். இதை நீங்கள் கிளிக் பண்ணிட்டு உள்ளே போயிட்டீங்க அப்படின்னா இந்த நோட்டிஃபிகேஷன் டேட் இது இப்படி வந்துட்டு இருக்கு இல்லைங்களா. இதுக்கு கீழே click here for final key answer A series question paper அப்படின்ட்டு இதை கிளிக் பண்ணும்போது மறுபடியும் இன்னொரு டைம் டவுன்லோட் ஆகின்னு கொடுத்துட்றேன். நான் ஏற்கனவே பண்ணிட்டேன். இதில் பாருங்கள், ஏ சீரிஸ்க்கு உண்டான புக்லெட்டு என்ன, பி சீரிஸ் மற்ற சி சீரிஸ் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த கொஷின்ஸ் வந்து இப்போ ஒன்றாவது கேள்வி கேட்டிருக்காங்கன்னா அது நாலாவது கேள்வி அதை கேட்பாங்க, அவ்வளோதான், வேறு ஒன்றும் கிடையாது. இதுக்கு கீழே பாருங்கள், ஆன்சர் கீ கொடுத்துருக்காங்க. இதில் ஒவ்வொரு கேள்வியும் படிச்சுட்டு உங்களுடைய மார்க்கை நோட் பண்ணிக்கோங்க. பார்ட் 7, நேற்று வந்த விருந்தினரை பேணுவதற்கு பொருள் தேவைப்பட்டதால் எதனை பணயம் வைத்தான் என்று என்னூல் கூறுகிறது? பழையவாள் புறநானூறு அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த கேள்வி ஆன்சர். இப்படியாக இந்த கொஷினுக்கு ஆன்சர் அத்தனையுமே கீழே கொடுத்துருக்காங்க. இதை நோட் பண்ணிவிட்டு உங்களுடைய மார்க் என்ன அப்படிங்கிறத போடுங்க. இதனுடைய கட் ஆஃப் உங்கள் மிக விரைவில் கொடுத்துருக்காங்க. ஃபைனல் கீ இப்போ தான் அப்ஜெக்ஷன் ட்ராக்கர் முடிச்சுட்டு இப்போ ஃபைனல் கீ கொடுத்துருக்காங்க. அதனால் கண்டிப்பாக நமக்கு மிக விரைவில் நீங்கள் வேணால் எதிர்பாருங்க. நிச்சயமாக இப்போ டெட் நோட்டிஃபிகேஷன் இந்த ஒரு வாரம் 10 நாட்களுக்குள் வந்துடும். ஏன்னா டெட்டினுடைய ஒவ்வொரு ஆக்டிவிட்டியும் இப்போ நம்ம பார்த்துட்ருக்கோம். சரிங்களா? இப்போ டிஆர்பி போர்டு தன்னுடைய வேலைகளை மிக சிறப்பாக செஞ்சிட்ருக்கு. கண்டிப்பாக நெக்ஸ்ட் டெட் வரும். லதா நான்சி, நீங்கள் கமெண்டில் ஆன்சர் கேட்டிருக்கீங்க கேள்வி. அதனால தான் ஃபஸ்ட்டு எடுத்ததுமே நான் சொன்னேன். ஏன்னா வந்துட்டு இது இந்த 2024 நடந்திருக்க வேண்டிய டெட்டு. அதனால் இவங்க வந்துட்டு இப்போ இந்த கேள்விக்கு இந்த ஆன்சர் கீயே பாருங்கள், இது 2023-24 கொடுத்தது இது அப்படின்னு சொல்லி தான் கொடுத்துருக்காங்க. அதனால் அந்த வருஷத்தில் நடக்க வேண்டியது வந்துச்சு, ரிசல்ட் வந்துச்சா? இதுதாங்க ரிசல்ட்டு, வேறு எதுவுமே ரிசல்ட் இல்லை. ஃபைனல் கீ இதுதான், இதுதான் ரிசல்ட். திவ்யா கண்ணன், Okay, thank you Latha Nancy. இன்னும் உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் பாருங்கள். உங்களுடைய மார்க் என்ன அப்படிங்கிறத போட்டிங்க அப்படின்னா மேக்ஸிமம் நம்ம இன்ஸ்டியூட்டில் அதிகபட்சமானவருடைய மார்க்கு நீங்கள் அனுப்பும் பொழுது அதுக்கு ஒரு கட் ஆஃப் நாமளே ஒரு முடிவுக்கு வந்துடலாம். இப்போ மேக்ஸிமம் இப்போ இன்றைக்கி வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய ஸ்டூடெண்ட்ஸுங்க மேக்ஸிமம் பேர் 100 தாண்டியவர்கள் வெகு சிலரே. 100 மார்க் எடுத்தவங்க வெகு சிலரே. நீங்கள் மேக்ஸிமம் பேர் உங்களுடைய மார்க் இதில் நீங்கள் வாட்ஸ்அப்பில் 8344059944 நம்பருக்கு உங்களுடைய மார்க் மட்டும் மென்ஷன் பண்ணிங்க பொழுதுன்னா கண்டிப்பாக உங்களுடைய கட் ஆஃப் என்ன அப்படிங்கிறத நான் ஓரளவுக்கு கெஸ் பண்ணி நான் சொல்லிவிடுவேன். சரிங்களா? எவ்வளோ எடுத்தால் பாஸ் சார்? பாஸ் ஃபெயிலெல்லாம் இங்கே இல்லைங்க. மார்க்கு நியரஸ்ட் ஒரு 80 to 90க்குள்ளே எடுத்தால் வந்துடும் அப்படின்றது ஒரு பேச்சாக அடிபடுது. பட் இருந்தாலும் உங்களுடைய மார்க்கு கிட்டத்தட்ட ஒரு எப்படியும் ஒரு 300-400 பேர் உங்கள் மார்க் அனுப்புனீங்க அப்படின்னா அதுலேயே ஒரு முடிவுக்கு வந்துடலாம். எப்படியும் அவங்க இவ்வளோதான் கட் ஆஃப் இருக்கும் அப்படின்ற ஒரு முடிவுக்கு நம்ம வந்துடலாம். ஸோ அதனால் நீங்கள் வந்துட்டு இதை உங்களுடைய மார்க் என்ன அப்படிங்கிறத நீங்கள் அனுப்பிவிட்டிங்கன்னா ஓரளவுக்கு நான் இன்றைக்கி நைட்டுக்குள்ளே கட் ஆஃப் சொல்லிடலாம், இல்லை நாளைக்கு காலையிலுக்குள்ளே கட் ஆஃப் சொல்லிடலாம். சரிங்களா? ஏன்னா ஒருத்தர் ரெண்டு பேர் மார்க்கை வச்சு நம்ம அதில் முடிவு பண்ண முடியாது. ஸோ the result இந்த கீ ஆன்சர் செக் பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய மார்க் என்ன அப்படிங்கிறத 8344059944க்கு நீங்கள் அனுப்பிவிடுங்க. உங்களுடைய கட் ஆஃப் என்னங்கிறத நான் அக்யூரேட்டாக சொல்லிடுறேன். கண்டிப்பாக சொல்கிறேன், இன்னும் ஒரு வாரத்துக்குள் அல்லது 10 நாட்களுக்குள் டெட் எக்ஸாம் கண்டிப்பாக வருகிறது. ஏன்னா ஒவ்வொரு வேலைகளும் டிஆர்பி போர்டு தன்னுடைய வேலைகளை சிறப்பாக செஞ்சிட்ருக்காங்க. இந்த டெட் எக்ஸாம் இப்போது நோட்டிஃபிகேஷன் கொடுத்தால் மட்டும்தான் அடுத்த ஒரு 2 மாதத்தில் எக்ஸாம் வச்சுட்டு இந்த 2025க்குள்ளே போஸ்டிங் போடப்படும். அதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. இது 100% ஷூராக நடக்கும். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், அடுத்து உங்களுக்கு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால் 8344059944 நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள். Thank you.